நாம் காணும் இப்பிரபஞ்சம் இதனுடைய மர்மங்கள் யாவும் அண்டத்துக்கும் பிண்டத்திற்கும் இறைவனால் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு விஷயம். அண்டத்தில் உள்ளதே இப்பிண்டத்தில் உள்ளது என்பது அதனுடைய மர்மமாக உள்ளது. மனிதன் ஓரறிவிலிருந்து ஆறறிவு பரிணாம வளர்ச்சியின் இயற்கையின் பிரம்ம சிருஷ்டியின் ஒரு உச்சமாக திகழ்கிறான். அப்படிப்பட்ட மனிதன் எதை நாட வேண்டும்? பிறப்பின் மர்மத்தை உணர வேண்டும். பிறப்பின் மர்மம் உணர்வது என்றால் அதற்கு மூலமாக இருப்பது உடல், மனம், உயிர். இம்மூன்றையும் அவன் உணர வேண்டும். எப்படி நாம் இந்த பிறப்பிற்குள் வந்தோம் என்ற அந்த தேடல் அவன் யோசனைக்கு உள்ளாக்க வேண்டும். அதற்கு காரணமாக இருப்பது எது? மனிதன் வாழ்வது அந்த ஜீவகதிக்கு உறுதுணையாக இருப்பது, அவன் வாழ்விற்கு ஆதாரமாக இருப்பது மூச்சு. மூச்சு என்பது சுவாச கதியை நம்ம குறிப்பிடுகிறோம். வளிமண்டல காற்றத்தை நம்ம சுவாசிப்பதை அது உணர்த்துகிறது. இருப்பினும் மூச்சு என்பது பல விதங்கள் வேறுபடுகிறது. நாம் இழுக்கும் மூச்சு 20 வகையாக உடலுக்குள் இருந்து செயல்படுகிறது என்பதை அமரகவி சித்தேஸ்வர் தம் நிஜானந்த போதம் எனும் பாடலின் மூலம் அதை விளக்கியுள்ளார். அதனை பற்றி ஒரு சிறு விளக்கமாகத்தான் இப்பகுதியை நான் உங்களுக்கு ஒரு சிறு குறிப்பாக எடுத்துரைக்க விரும்புகிறேன். மூச்சு என்பது சுழன்றோடும் மூச்சு, சுழிமாறி போனாலும் போச்சு. இதுதான் மனித வாழ்க்கை. நரஜன்ம பிறவியின் நீர்ஜடல பிறவி காணும் நரஜன்ம பிறவியின் மானிட இனமே, மைக இனமே, பிறப்பின் ரகசியம் அறிய வேண்டும் அல்லவா? இது பரிபாஷையாக இருந்தாலும் அதன் விளக்கம் பிற்பகுதியில் கூறுகிறேன். மூச்சு என்பது நாம் இழுக்கும் பிராணவாயு வளிமண்டல காற்றிலும் சுவாசத்தை இழுக்கிறோம். அது மூன்று வகையாக உள்ளது. உள்தங்கும் உள்மூச்சு என்பது நம்ம சுவாசகதியை வந்து மூணாக பிரியுது. அது வந்து உள்மூச்சு, வெளிமூச்சு, உள்தங்கும் மூச்சாக பிரியுது. அந்த உள்மூச்சுன்றது 8 அங்குலம். அது 8 அங்குலம் சுவாசம் வந்து உள் தங்கி நேராக நுரையீரலுக்கு போய் அது போகிறது. அது வரைக்கும் தான் அந்த உள்மூச்சு. அந்த உள்மூச்சு அங்கேருந்து நின்று அது வெளியே வரக்கூடியது தான் வெளிமூச்சாக மாறுது. அந்த வெளிமூச்சு உள்ளே இருக்கிற உயிர் மூச்சையும் சேர்த்து 12 அங்குலமாக நமக்கு வெளியே வருது. அப்போ உள்தங்கும் மூச்சு வந்து உள்தங்கும் மூச்சு அந்த வந்து 8 அங்குலம், உள்தங்கி வெளியே வரும்போது வெளிமூச்சு வந்து 12 அங்குலமாக மாறிடுது. அப்போ உள்தங்கும் மூச்சு, உள்தங்கும் மூச்சு, உள்மூச்சு, வெளிமூச்சு, இது மூணும் சேர்ந்தது ஒரு சுவாசகதி. இதை வந்து துண்டுபட்ட சுவாசம்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த துண்டுபட்ட சுவாசகதி எல்லா மனிதர்களுக்கும் இந்த நிகழ்வு வந்து கண்டிப்பாக இருக்கும். இதை வந்து மாற்ற முடியும். ஏன்னா இது பிறப்பில் வந்தது. பிறப்பில் வந்தது வாசி, இறப்பில் செல்வதை யோசி அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. பிறப்பில் அந்த வாசி எப்போ வருது? அவன் மனிதன் பிறக்கும்போது அந்த உயிர் அந்த மூச்சோட சேர்ந்து கர்ப்ப பிரவேசத்திலேருந்து வெளியே வரும்போது மட்டும்தான் அந்த மூச்சானது முதல் முதல் அவனை பீடிக்குது.
அந்த பீடிக்கும் போது அந்த முதல் மூச்சு அங்கே போகுது ஃபஸ்ட்டு, அதுதான் முதல் உள் மூச்சு. அதே மாதிரி மரணத்தினுடைய தருவாயில் கடைசி மூச்சு வெளியே போகும், அதுதான் அது கடைசி மூச்சு. அப்போ மனிதன் வந்து சுவாசிக்கிறதுக்கு அது ஆரம்ப கட்டத்துக்கு உறுதுணையாக இருக்கிறதுக்கு இந்த சுவாச கதிக்கு காரணமாக இருக்கிறது ஒரு சக்கரம், அது ஆக்ஞா. இந்த ஆக்ஞா சக்கரம் தான் உள்மூச்சு, வெளிமூச்சு, உள்தங்கும் மூச்சுன்றது இந்த மூச்சினுடைய சுழற்சியை கொடுக்கக்கூடியது. அப்போ உள்மூச்சு எட்டங்களும் உள்தங்கும் மூச்சு உள்ளே இருந்து அது பந்தனம் பண்ணுது. பந்தனம் பண்ணி அடுத்த நிமிஷமே அது கொண்டு போகும்போது வெளி மூச்சு வந்து 12 அங்கலமாக போகுது. அப்போ நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று 8 அங்கலமும் உள்ளே இருக்கிற பிராணன் ஒரு 4 அங்கலமும் சேர்ந்து 12 அங்கலமாக வெளியே போகுது. இதை நிறுத்துறதுக்கு எப்போ என்ன பண்ணோம்னா யோகத்தின் மூலியமாக தான் இந்த மூச்சை அடக்கி நிறுத்த முடியும். அப்போ நிறுத்தும் போது அந்த யோகத்தின் மூலியமாக அந்த மூச்சை நிறுத்தும் போது சுவாசகதி தானாக நிற்க ஆரம்பிக்கும். அப்போ சுவாசகதி தானாக நிற்கும் போது மனம் வந்து அடங்கும். மனம் அடங்கும் போது ஜீவகதியிலேருந்து தள்ளி நிற்கும். அப்போ ஜீவகதியில் நிற்கும் போது சூட்சும சரீரத்தை உணர முடியும். அதுக்கு இந்த சுவாசகதியினுடைய ஸ்தம்பனம் இயல்பாக வந்து அடங்கணும். வலுக்கட்டாய மூச்சம் இருக்கக்கூடாது. வலுக்கட்டாயம் மொத்தம் மூச்சு வந்து 20 வகையாக இருக்குது. மனித உடம்பில் மூச்சு வந்து 20 வகை இருக்குது. அந்த 20 வகையில் மொத்தமாக பார்க்கும்போது அது முதல் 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 சுவாசத்தில் உள்ளே போகிறது உள்மூச்சு. அப்புறம் உள்ளே போய் அது தங்குது. நாபியில் தங்கும்போது அது உள்தங்கும் மூச்சாக மாறுது. மறுபடியும் அது சுவாசத்தில் வெளியே வரும்போது வெளி மூச்சாக மாறுது. இதுக்கு அடுத்தது அதோமுக சுவாசம். நாலாவது நிலை வந்து அதோமுக சுவாசம். அதோமுக சுவாசம் அப்படின்னும் போது நம்ம உள்ளே இழுக்கிற மூச்சு நுரையீரலுக்குள்ளே ஆழ்ந்து போகிறது தான், அதை தான் அதோமுக சுவாசம்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது அதோமுக சுவாசத்தினுடைய தொடர்பில் அடுத்து வர்றது வந்து ஏர்முக பிராணன். அப்போ ஏர்முக பிராணன் அதோமுக சுவாசத்தோட வந்து ஏர்முக பிராணன் ஒன்று வரும். அப்போ அதுக்கு முன்னாடி சீரான மூச்சுன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அந்த எப்படின்னா நம்ம இழுக்கக்கூடிய சுவாசம் சூரியகலை நடக்கும்போது சூரியகலையில் நடக்கக்கூடிய சுவாசமானது பிராணகலையில் உள்வாங்கி போகும்போது அந்த பிராணன் வந்து நாபியில் போய் கும்பகமாகும். அந்த கும்பகமாகக்கூடிய அந்த மூச்சுக்கு பேர் தான் சீரான மூச்சு. அந்த சீரான மூச்சு நாபியில் சேர ஆரம்பிக்கும். அப்போ நாபியில் சேர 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 அதனுடைய பகுதியானது அதனுடைய சக்தி அதிகப்பட ஆரம்பிக்கும். அப்போ நாபியில் அந்த சீரான மூச்சு சேர சேர அதுதான் குண்டலியாக குண்டலினி சக்தியாக வெளியே வீறு கொண்டு எழ ஆரம்பிக்கும். அந்த குண்டலினியாக நாபியிலேருந்து அது எழுந்து அது நேராக மேலே வந்து அங்கேருந்து நாபியிலேருந்து மேல் கிளம்பு எழும்பும். அதுக்கு பேர் ஏர்முக பிராணன். அந்த ஏர்முக பிராணன் நாபியில் இருந்து நேராக கண்டத்துக்கு போய் சேரும். அப்போ கண்டத்துக்கு போய் சேரும்போது அங்கே போய் சேரும்போது அதனுடைய இது வரைக்கும் அது வந்து ஏர்முக பிராணன் பேர். ஆனால் அதுக்கு மேற்பட்டு கண்டத்தில் இருந்து பிரம்மரந்திரம்ன்றதை அண்ணாக்குழி வழியாக உள்ளே போகிறதுக்கு ஊர்த்துவ முக சுவாசம்னு பேர். அந்த ஊர்த்துவ முக சுவாசத்துக்கு அவ்வளோ சீக்கிரம் போய் எளிதில் போயிட முடியாது. ஏன்னா மூச்சோடு இருக்கிற மூச்சு சம்மந்தப்பட்டது வேறு, பிராணன் சம்மந்தப்பட்டது வேறு. இது அப்புறமா தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஏன்னா மூச்சோட சம்மந்தப்பட்டதை பார்த்துட்டு வரும்போது இடையில ஊர்ந்து செல்லும் மூச்சுன்னு ஒன்று இருக்குது. அதாவது மூலாதாரத்தில் அந்த பிராணன் வந்து முதல் முதல் தோன்றும் போது வெட்டுப்படும். அப்போ வெட்டுப்படும் போது அது வெட்டுண்ட பிராணன் சொல்லுவாங்க. அதுக்கு பேர் வெட்டுண்ட பிராணன். அப்போ ஊர்த்துவ முக சுவாசத்துக்கு முன்னாடி இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், ஊர்ந்து செல்லும் மூச்சை இது பண்ணணும். எப்படின்னா அதோமுக சுவாசத்து மூலியமாக கீழே போகும்போது மூலப்பிராணன் வந்து எழும்பும்போது தோற்றமாகும்போது அதை தான் பரான்னு சொல்லுவாங்க. அது அங்கே வெட்டுப்படும் போது ஊர்ந்து செல்லும் மூச்சாக போகுது. அப்போ ஊர்ந்து செல்லும் மூச்சுக்கு ஒரு குணம் உண்டு, அது பேர் தமோ குணம்னு பேர். அப்போ ஊர்ந்து செல்லும் மூச்சாகவும் செங்குத்தான மூச்சாகவும் அங்கே பிளவுபடுது. அது அந்த பிளவுபடுத்துகிற சக்கரம் தான் சுவாதிஷ்டான சக்கரம். அப்போ ஊர்ந்து செல்லும் மூச்சு வந்து ஓரறிவிலிருந்து ஐந்தறி ஜீவன்களுக்கு அந்த ஊர்த்துவ முக சுவாசம் செயல்படும். ஏன்னா விலங்கினங்கள் எல்லாமே குறுக்குவாட்டத்தில் அதனுடைய செயல்பாடுகளில் இருக்கிறதுனால அந்த ஊர்ந்து செல்லும் மூச்சு அவைகளுக்கு மட்டும், விலங்கினங்களுக்கும் மற்ற ஜீவராசிகளுக்கும் அந்த ஊர்ந்து செல்லும் மூச்சு இருக்குது. மனிதனுக்கு ரெண்டுமே உண்டு. ஊர்ந்து செல்லும் மூச்சும் உண்டு, செங்குத்தான மூச்சும் உண்டு. அந்த செங்குத்தான மூச்சு எதனுடைய அடிப்படையில் இருக்குன்னா, அந்த மூன்று செல்லும் மூச்சிலிருந்து வெட்டுப்படும் போது செங்குத்தான மூச்சு மேல் நோக்கி கிளம்பும். அந்த மேல் நோக்கி கிளம்புற மூச்சு தான் அநாகதத்தில் போகும்போது அந்த துண்டுபடும் போது அது பேச்சாக மாறுது. பேச்சுக்கு இந்த செங்குத்தான மூச்சுன்றது முக்கிய காரணமாக இருக்குது. அப்போ ஏறுமுக பிராணன் நிலையில் இதுவும் போய் மெர்ஜாகி இந்த ஏறுமுக பிராணனை புஷ் பண்ணுறதே செங்குத்தான மூச்சு தான். இந்த செங்குத்தான மூச்சு புஷ் பண்ணி ஏறுமுக பிராணன் மேல் நோக்கி இன்னும் அழுத்தும் போது உதானன்ற பகுதி கண்டத்தில் இருக்குது. அங்கேருந்து தான் அந்த அதோமுகம் சுவாசம்ன்றத வருது. அதுதான் தடுக்கும், அது கீழ் நோக்கி இழுக்கும். அதை தடுக்கிறதுக்கு இல்லாமல் அந்த உதாரணனை கட்டுப்படுத்திட்டு மேல் நோக்கி கண்டத்தில் போய் சேரும். அப்போ கண்டத்தில் போய் அங்கே சுழலும். அந்த சுழலக்கூடிய இதில் அழுத்தத்தில் தான் மறுபடியும் அது ஊர்த்துவ முகமாக மாறும். இப்படி ஒவ்வொரு மூச்சுகளை சம்மந்தப்பட்டது பார்த்துட்டே வந்துட்டு ஒவ்வொரு மூச்சினுடைய செயல்பாடு, மனிதன் முதல் முதல்ல இழுக்கக்கூடிய மூச்சு சுவாசகதி எப்படி இப்படி படிப்படியாக வந்து இந்த நிலைமைக்கு வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். ஆனால் ஊர்த்துவ முக சுவாசம் முன்னாடி பிராண விரயம், மனிதனுக்கு வந்து மூச்சோடு சேர்ந்து பிராணன் வந்து பல விதத்தில் விரயமாகுது. அப்போ மேனியில் வந்து பல லட்சக்கணக்கான மயிர்கால் துவாரங்கள் இருக்குது. அது வழியாகவும் சுவாசம் பிராணன் வந்து விரயமாகுது. எப்படி அந்த வழியாக வந்து வெளிநோக்கி போகுது. அதுக்கு வந்து இங்கிரஸ் பட் அப்படின்வாங்க, இங்கிரஸ் மூவ், வெளிநோக்கு பாயும் மூச்சு அப்படின்வாங்க. அது அதே மாதிரி அது மறுபடியும் உள்நோக்கி பாயும். வெளிநோக்கி பாயும் மூச்சு எப்போ நடக்கும் அப்படின்னா, விழிப்பு நிலையில் மனிதர்கள் வந்து விழிப்பு நிலையில் இருக்கும்போது அவன் இயங்கிறதுக்கு தேவையானது இந்த பிராணன் அவசியம். அப்போ இயங்கணும்னா மூச்சு அவசியம். அந்த மூச்சுக்கு பிராணன் அவசியம். அந்த பிராணன் வழியாக தான் அது அந்த ஆற்றலை அதை எடுத்துக்குது. அப்போ இயங்கிறதுக்கு போது அது வெளியே தள்ளணும். அந்த உடம்புலேருந்து வெளியே தள்ளும் போது தான் உடலே இயங்கும். அப்போ இயங்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது எக்ரஸ் பட்டு அப்படின்ற வெளிநோக்கி பாயும் மூச்சு. அதை வந்து உறக்கத்தில் மறுபடியும் அது உள்நோக்கி திரும்பும். அது உறக்கத்தில் இது பண்ணும், புலன்கள் அடங்கி எல்லாம் அடங்கு இது பண்ணும்போது அதனுடைய பிராணனுடைய வேகம் குறைஞ்சி மறுபடியும் அது உள்நோக்கி இழுக்க ஆரம்பிக்கும். அந்த உள்நோக்கி இழுக்கிற அந்த பிராணன் மறுபடியும் நாபிக்குள்ளே போய் சேரும். நாபிக்குள்ளே சேர்ந்து ஆழ்ந்த மூச்சாகி மறுபடியும் போய் மூலாதாரத்தில் அடங்கும்போது ஒவ்வொரு மனிதனுக்கும் உறக்கன்றது கண்டிப்பாக அதை உணர ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு பேர் அந்த ஆழ்ந்த மூச்சு. அப்போ இரட்டை சுவாசம்னு ஒன்று இருக்குது. இந்த மனிதன் உறங்கிட்டவொடனே கனவுன்னு ஒரு நிலை வரும். அந்த கனவு நிலையில் வந்து கேவல கும்பம்ன்ற ஒரு நிலைமைக்கு ரெண்டு நாசிகளிலும் 8 அங்கல் சுவாசம் ஓடும். அப்போ அதுக்கு பேர் ரெண்டு சுவாசம் ஒரே நேரத்தில் இழுத்து ஒரே நேரத்தில் விடுறது. இது கனவு நிலையில் மட்டும்தான் நடக்கும். அதுக்கு வந்து 8 அங்குல சுவாசம்னு பேர். அதுக்கு பேர் தான் இரட்டை சுவாசம். இப்படி இரட்டை சுவாசம் இது பண்ணும்போது இது வந்து கனவு மூலியமாக அந்த இரட்டை சுவாசம் நடக்கும்போது தெய்வீக கனவுகள் காண முடியும். சாதாரண மூச்சில் மனிதன் வந்து சாதாரண கனவுகளை தான் காண முடியும். ஆனால் இரட்டை சுவாசத்தில் மட்டும்தான் தெய்வீக கனவுகள்ன்றது ஒரு விஷயத்தை அவன் உள்நோக்க முடியும். மகான்கள் பெரிய பெரிய விஷயங்களெல்லாம் தெய்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கனவு மூலியமாக அது உணர்த்தும். அது உணர்த்துறதுக்கு அந்த இரட்டை சுவாசம்தான் யோக நித்திரையினுடைய அடிப்படையில் அது முக்கியமான சுவாசமாக அது கருதப்படுகிறது. எது? இரட்டை சுவாசம். சுவாசம்ன்றது வேறு, பிராணன்றது வேறு. ஏன்னா சுவாசத்திற்கும் பிராணனுக்கும் சம்பந்தம் உண்டு. சுவாசம் சம்பந்தப்பட்ட சுவாச கதியில் உடல் இயக்கம் மட்டுமே, உடல் இயக்கத்துக்கு உறுதுணையாக இருக்கிறது மட்டும்தான் சுவாசம். ஆனால் பிராணன் வந்து உடல் இயக்கத்துக்குரிய ஆற்றலை கொடுக்கக்கூடியது அது பிராணன். இது ரெண்டும் இணைஞ்சி மனிதன் வந்து இயக்கத்துக்கும் எல்லாத்துக்கும் சரிப்படுறதுனால அவனுடைய மாத்ருகா சக்தி பிறப்பில் இருக்கும்போது 16 மாத்திருகா மாத்திரை சக்தியை கொடுத்துருக்காங்க. அதுதான் மூலப்பிராணனா மூலாதாரத்தில் இருக்குது. அந்த மூலப்பிராணன் மூன்றெழும் கணலை வந்து காலால் எழுப்பும் கருத்தறிவித்துன்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. அந்த மூலப்பிராணன்லேருந்து தோன்றக்கூடியதான் பரா. அந்த பராவிலிருந்து உதயமாகிறது தான் முதல் மூச்சு. அது அந்த மூச்சு மறுபடியும் இந்த மூச்சு வந்து தசவித தொழில் காரணமாக 10 விதமாக பிரிஞ்சு போயிருக்கு. அந்த பிராணன் வந்து உடம்புடைய இயக்கத்துக்காக 10 விதமாக தசவித பிராணங்களாக அது பிரிஞ்சு போய் பிராணன், அபானன், உதானன், சமானன், வியானன், அதே மாதிரி நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன், இப்படி 10 வித பிராணங்களாக அது பிரிஞ்சிருக்கு. இதை வந்து யோகத்தில் தியானத்தில் ஒருங்கிணைச்சி மறுபடியும் மூலப்பிராணனாக மாற்றும் போது அங்கே தான் திருமூச்சுன்றது உதயமாகும். அப்போ இந்த மூச்செல்லாம் நின்றுடும். உயிரே பிராணனே திருமூச்சாகி உள்ளுக்குள்ளேயே உடம்புக்குள்ளே சுழல ஆரம்பிக்கும். அப்போ உண்டாகக்கூடியது ஒரு விதமான கனல். அந்த கனல் அந்த உடம்புக்குள்ளே இருக்கிற எல்லா அணுக்களுக்கும் உணவாகி மறுபடியும் அந்த உடம்பை வந்து ஒளி உடம்பாக மாற்றுறதுக்கு அதுதான் காரணமாக இருக்கும். அதை வந்து சரி பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மூச்சை வெளியிலேருந்து நம்ம வாங்கக்கூடிய மூச்சை நிதானப்படுத்தி மெதுவாக இழுத்து இழுத்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி அதை வேகத்தை குறைக்கணும். அதை குறைக்கிறது தான் யோகம். இப்படி அது மூலிமா குறைக்கும் போது நமக்கு நீங்கள் சொல்கிற மாதிரியான அந்த கேள்விக்குரிய பதிலாக இது வந்து அமையும். அப்போ திருமூச்சுன்றது, அப்போ சுவாசம் ஏன் துண்டுபடுது அப்படின்னு சொல்லி துண்டுபட்ட சுவாசம் பற்றி நம்ம இப்போ ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அப்போ துண்டுபட்ட சுவாசம்னா என்ன? அப்போ துண்டு சுவாசம்னா 3 விதமாக பூரகம், ரேசகம், கும்பகம் அப்படின்னு உள்மூச்சு, உள்தங்கு மூச்சு, கும்பகம், உள்தங்கும் மூச்சு, வெளி மூச்சு, இப்படி 3 பிரிவாக பிரியுது. அது எதனால் பிரியுது? எதனுடைய ஆதிக்கத்தில் அநாகதன்ற சக்கரம் இயங்கும் போது இந்த மூச்சை வெட்டி விடுது. ஏன் வெட்டி விடுது? அது வெட்டி விட்டால் தான் மனிதனால் பேச முடியும். மூச்சை நிறுத்தினா தான் பேச முடியும். மூச்சை நிறுத்தினா தான் உணவு சாப்பிட முடியும். அப்போ மூச்சு அது ரெண்டும் ஒன்றே சேரும்போது சாப்பிட்டா புறக்கேறும்னு சொல்லுவாங்க. அப்போ மூச்சு குழல் வழியாக அந்த உணவு திரும்பி வரும். அப்போ இது அங்கே வந்து கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் வெட்டுப்பட்டால் தான் மூச்சு வெட்டுப்பட்டால் தான் பேச்சு எழும். இது வந்து ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் அது இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ அதை மாதிரியான அந்த சுவாசம் துண்டுபடணும். ஆனால் யோகத்தில் துண்டுபட்டால் மேல்நிலைக்கு வர முடியாது. சுவாசம் துண்டுபடக்கூடாது, துண்டுபடாத சுவாசமாக மாறணும். அப்போ துண்டுபடாத சுவாசமாக மாறணும்னா என்ன பண்ணணும்? யோகத்து மூலியமாக மூலப்பிராணன்கிட்ட போகும்போது மூலப்பிராணன் மூண்டு எழும். அப்போ மூண்டு எழுந்து கலந்து ஏர்முக பிராணனாக மாறும். அப்போ மாறும்போது இங்கே அநாகதத்துக்கு வராமல் நேராக கண்டத்துக்கு போய் ஊர்த்துவ முகமாக பிரம்மரந்திரத்தின் மூலியமாக மேலே முச்சந்திக்கு போய் நிற்கும். முச்சந்தி போய் வலது செவிக்குள்ளே போச்சுன்னா அந்த உயிரினுடைய பீஜம் ஸ்ரீம்காரம்ன்ற அந்த பீஜம் வந்து அவனுக்கு ஒலிக்க ஆரம்பிக்கும். அதுதான் அது அறிகுறி. உயிர் தன்னுடைய சுயநிலை, சுய உணர்வு, ஆன்மா உணர்ந்து உணர்வுக்கு இதனுடைய சிம்பிள்ஸ் தான் வலது செவியில் ஸ்ரீங்காரன்ற வண்டு ஒளியின் போல் அது கேட்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதை தெரிஞ்சுக்க முடியும். அதை தொடர்ந்து ஒவ்வொரு மனிதருக்கும் இரவு 12 மணியிலிருந்து இரவு 2 மணிக்குள்ள ருத்ரவேலை அப்படின்ற இடத்துல தசவித வாத்தியங்கள் வலது செவியில் கேட்கும். இதுதான் அதனுடைய ஆரம்பம். அப்போ பூதாகாசத்தினுடைய தன்மையை வந்து இருக்காது. அப்போ உடல் வந்து துள்ளி குதிக்கும், எழும்பும். யோகத்தில் இதுதான் அதனுடைய அறிகுறி. அதே வந்து கண்களுக்கு போகும்போது திவ்ய முச்சந்தியில் நின்று நேராக வலது கண்ணுக்கு போகும்போது திவ்ய திருஷ்டியும், சிறுமூளைக்கு போகும்போது ஆத்ம போதனைகள் சம்பந்தப்பட்ட பேரறிவும் இது உதயமாகும். அங்கே தான் முச்சந்தி தான் முக்கியம். அப்போ பிரம்மரந்திரத்துலேருந்து அந்த வாயில் வழியாக அந்த பிராணன் வந்து ஊடுருவி போகணும். அது எப்போ போகும்? ஊர்த்துவ முகத்தில் இருக்கும்போது, ஊர்த்துவ முகமாக இருக்கிற நிலைமையில மட்டும்தான் அதால் போக முடியும். அப்போ ஊர்த்துவ முகமாக போக முடியும்னா முதல்ல சுவாசத்தை முதல்ல கட்டுப்படுத்தி சுவாசத்தை நிதானப்படுத்தணும். சுவாசம் நிதானப்படுத்தினா மனம் ஒடுங்கும். மனம் ஒடுங்கினா பிராணன் வந்து பலிதமாகும். இப்படி ஒவ்வொரு வழியாக வந்து கடைபிடிச்சிட்டு வரணும். அப்போ மனிதன் வந்து உடலாலும் மனதாலும் உயிராலும் வேறுபட்டிருக்கான். இதை மூணுத்தையும் ஒருங்கிணைக்கணும். இதை ஒருங்கிணைக்கிறதுக்கு தான் யோகம். அப்போ உடல்ன்றது தத்துவங்களால் பிரிஞ்சிருக்கு, மனமும் தத்துவங்களால் பிரிஞ்சிருக்கு, உயிரும் தத்துவங்களால் பிரிஞ்சிருக்கு. இதெல்லாம் சேர்த்து 36 தத்துவங்கள்வாங்க. ஆனால் ஒட்டு மொத்தத்தில் மொத்தம் 96 தத்துவங்கள் இருக்குது. அந்த 96 தத்துவங்களை இதில் முக்கியமானது உடல் தத்துவம் 24, ஆன்ம தத்துவம் 12, பிரம்ம வித்யா தத்துவம் 7 இப்படின்னு சொல்லி பிரித்து வச்சுருக்காங்க பெரியவங்க. அப்போ தத்துவங்களை பற்றியான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். அதனுடைய படிப்பினை அறிவு இருந்தால் மட்டும்தான் யோகத்துக்குள்ளே நம்ம போக முடியும்.